ஊரறியோம் பேரறியோம் உறங்கிவிட்ட கதையறிவோம் சீரறிவோம் திறமறிவோம் தியாகத்தின் சிறப்பறிவோம் ஆங்காங்கே மாண்டவர்கள் ஆங்காங்கே மாண்டவர்கள் ஆயிரம் பேர் என்பதனால் அத்தனை பேர் வரலாறும் அறிவதற்கு இல்லை அத்தனை பேர் வரலாறும் அறிவதற்கு வசதி இல்லை தூங்காமல் தூங்கிவிட்ட சுதந்திர பூங்கன்றுகளை தாங்காமல் தாங்கிவிட்ட தாயகத்து மண்ணறியும் தூங்காமல் தூங்கிவிட்ட சுதந்திர பூங்கன்றுகளை தாங்காமல் தாங்கிவிட்ட தாயகத்து வெள்ளி விழா கொண்டாடி வீரர்களின் புகழ் பாடி கல்லமிழா தியாகிகளின் கதைபாடும் வேலை இது கள்ளமிழா தியாகிகளின் கதைபாடும் இது இன்றிங்கே வானுயர எழுந்து நிற்கும் மாளிகைக்கு இன்றிங்கே வானுயர எழுந்து நிற்கும் மாளிகைக்கு தன்னெலும்பை தந்தவர்கள் சதை ரத்தம் கொடுத்தவர்கள் அஸ்திவாரங்கள் என அடியிலே தோங்குகின்றார் அஸ்திவாரங்கள் என அடியிலே தூங்குகின்றார் மாளிகைக்கு மையிடுவோம் மாணிக்க கதவிடுவோம் மாளிகைக்கு மையிடுவோம் மாணிக்க கதவிடுவோம் ஆங்காங்கே ஓவியங்கள் அழகழகாய் தீட்டி வைப்போம் ஆங்காங்கே ஓவியங்கள் அழகழகாய் தீட்டி வைப்போம் கண்ணாடி கலை விளக்கும் ஏற்றி வைப்போம் முன்னால் முகப்பெடுத்து முத்துபோல் பந்தலிட்டு முன்னால் முகப்பெடுத்து முத்துபோல் பந்தலிட்டு கண்ணாலே பார்த்தாலே கவிபிறக்கு மாறு செய்வோம் கண்ணாலே பார்த்தாலே கவிபிறக்கு மாறு Sei